அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் சுதீப். 4ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். சூழல் சீர்கேட்டை எண்ணி முண்டாசு கவிஞன் பாரதி குமுறினால் எப்படி இருக்கும் என்பதை நான் என் உரையில் கூற வந்துள்ளேன். எட்டயபுரத்திலே லட்சுமி தாய் பெற்றெடுத்த கெட்டிக்கார கலைஞன்தான் நான். தமிழோடு வாழ்ந்த நான் தமிழால் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அச்சம் தவிர என்று கூறிய நான் தான் இன்று நம் நாட்டின் சூழல் மாசை கண்டு பெரும் அச்சம் கொள்கிறேன். நம் நாட்டின் நச்சாணி ஆகிய மக்களே, சூழல் சீர்கேட்டிற்கு வழிவகுக்கிறீர்கள், சூழல் சீர்கேட்டை உருவாக்குகிறீர்கள். நில மாசு, நீர் மாசு, காற்று மாசு என அனைத்திற்கும் காரணமாக நீங்களே உள்ளீர்கள். ஓ காளி மாதாவே, இந்த நிலகெட்ட மனிதரை இந்த நெஞ்சு பொறுக்கதில்லையே. இந்த நிலகெட்ட மனிதரை என் நினைத்து விட்டாலே என்ன செய்வேன், என்ன செய்வேன்? ஐயகோ! தொழிலதிபர்கள் தொழிலாளரின் உழைப்பை காசாக்கி தொழிற்சாலை கழிவுகளை நீர்நிலையில் கலந்து அதை மாசாக்கி அதன் மூலம் சுற்றுச்சூழலை பீஸ் பீஸ் ஆக்குகிறார்கள். மக்கள் பிளாஸ்டிக் கழிவுகளை உரிய முறையில் மறுசுழற்சி செய்யாமல் மண்ணில் போட்டு மண்ணை அயற்சிக்கு உள்ளாக்கி மலட்டாக்குகின்றார்கள். காடுகளை அழிப்பதன் மூலம் கரியும் இல்ல வாயுவை பெருக்கி மனிதனின் மூச்சு குழாயை நெருக்கிறார்கள். புவி அன்னைக்கும் நித்தம் நித்தம் நீங்கள் செய்யும் சித்திரவதைகளை காணும்போது சித்தம் கலங்குது. சிந்தையின் யுத்தம் நடக்குது, ரத்தம் கொதிக்குது. ஏ மனிதா, இனியாவது விழித்துக்கொள். நீயும் திருந்தி உன் குற்றத்தையும் திருத்தப்பார். சுத்தம் சோறு போடும், இது ஆன்றோர் வாக்கு. உன்னையும் உன் சுற்றுச்சூழலையும் நீ உற்று நோக்கு. சூழலை நாம் இன்று பாதுகாக்காவிட்டால் காளான் நம் நாளை காலால் இடறி விட வந்தே தீருவான். தத்தடிகிட தித்தடிகிட தத்தடிகிட தோம். பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா, நின்ற பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா. என பார்க்கும் மரங்கள் எல்லாம் இறைவன் கண்ட என் கண்களுக்கு மரங்களே இல்லாத நிலையை காணும்போது இரத்த கண்ணீர் தான் வரும். பஞ்சபூதங்களையும் பாதுகாப்போம். பார்ப்போற்று வாழ்ந்திடுவோம். நன்றி.